ராமர், லட்சுமணர், சுக்ரீவன், அனுமன் மற்றும் ஏனைய வானரங்களும் ஒரு சோலையில் அமர்ந்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சுக்ரீவன் ராமரை வணங்கி, பெருமானே, நாங்கள் ஒரு சமயம் மலையின் உச்சியில் இருந்தபோது வான வழியாக ராவணன் ஒரு பெண்மணியை கவர்ந்து செல்வதைக் கண்டோம். அந்த பெண் அழுது கொண்டிருந்தாள். அப்பெண் தங்களின் தேவியாக தான் இருக்க வேண்டும் என்றான் சுக்ரீவன். ராவணன் அப்பெண்ணுடன் இந்த மலையை கடக்கும் போது அப்பெண்தான் அணிந்திருந்த அணிகலன்களை கழற்றி ஒரு துணியில் சுற்றி எங்களை நோக்கி எறிந்தாள். அந்த அணிகலன்களை நாங்கள் பத்திரமாக எடுத்து வைத்துள்ளோம். தாங்கள் அந்த அணிகலன்களை பார்த்து அது தேவியின் அணிகலன்தானா என்று சொல்லுங்கள் என்றான் சுக்ரீவன். பிறகு சுக்ரீவன் அணிகலன்களை ராமரிடம் காண்பித்தான். ராமர் துணியால் சுற்றப்பட்டிருந்த அணிகலன்களை அவிழ்த்து பார்த்தார். அனைத்தும் சீதையுடைய அணிகலன்கள் ஆகும். இவை அத்ரி மகரிஷியின் மனைவி அனுசூயை சீதைக்கு கொடுத்த அணிகலன்கள் என்று கூறி உணர்ச்சி வசப்பட்டு சீதையின் நினைவால் மிகவும் வருந்தினார். பிறகு லட்சுமணரிடம் இந்த அணிகலன்களை காட்டி, இது சீதையின் அணிகலன்கள் தானா என மறுபடியும் கேட்டார். தம்பி லட்சுமணா, தலையில் அணியும் இந்த நவரத்ன மாலை உன் அன்னையின் அணிகலன்தானே என்று கேட்டார். லட்சுமணரோ, அண்ணா, இது அன்னையின் அணிகலன்தானா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். தம்பி லட்சுமணா, காதில் அணியும் இந்த காதணி உன் அன்னையின் அணிகலன்தானே என்று கேட்டார். லட்சுமணரோ, அண்ணா, இது அன்னையின் அணிகலன்தானா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். தம்பி லட்சுமணா, இந்த கழுத்தணி உன் அன்னையின் அணிகலன்தானே என்று கேட்டார். லட்சுமணரோ, அண்ணா, இது அன்னையின் அணிகலன்தானா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். தம்பி லட்சுமணா, இந்த வளையல்கள் உன் அன்னையின் அணிகலன்தானே என்று கேட்டார். லட்சுமணரோ, அண்ணா, இது அன்னையின் அணிகலன்தானா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். தம்பி லட்சுமணா, இந்த ஒட்டியாணம் உன் அன்னையின் அணிகலன்தானே என்று கேட்டார். லட்சுமணரோ, அண்ணா, இது அன்னையின் அணிகலன்தானா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். தம்பி லட்சுமணா, இந்த மெட்டி உன் அன்னையின் அணிகலன்தானே என்று கேட்டார். லட்சுமணரோ, அண்ணா, ஆம், அன்னையின் அணிகலன்தான் என்றார். உடனே ராமர் லட்சுமணரிடம், இத்தனை அணிகலன்கள் காண்பித்தும் இவை உன் அன்னையின் அணிகலன்களா என்று உனக்கு தெரியவில்லை. இந்த மெட்டி மட்டும் எப்படி அடையாளம் தெரிந்தது என்று கேட்டார். லட்சுமணர் ராமரிடம், அண்ணா, இந்த பதினான்கு ஆண்டுகளில் என் அன்னை சீதைக்கு பாத பூஜை செய்யும் போது அவர்களின் பாதங்களை மட்டும்தான் நான் பார்த்துள்ளேனே தவிர அவர்களின் திருமேனியை நான் பார்த்ததில்லை என்றார். அதனால்தான் எனக்கு மெட்டி மட்டும்தான் அடையாளம் தெரிந்தது, மற்ற அணிகலன்கள் அடையாளம் தெரியவில்லை என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சுக்ரீவன், அனுமன் மற்றும் ஏனைய வானரங்கள், தம்பி என்றால் இவரைப் போல் அல்லவா இருக்க வேண்டும், நற்குணத்தின் நாயகன், ஒழுக்கத்தின் சிறந்தவன் என்று லட்சுமணரை பாராட்டினார்கள். ராமர், கற்புடைய பெண்கள் கணவர் இறந்தபின்தான் அணிகலன்களை கழற்றி எறிவார்கள். நான் உயிருடன் இருக்கும்போதே சீதை இந்த அணிகலன்களை கழற்றி எறிந்து விட்டாள்.
இதனால் நான் இறந்ததிற்கு சமமாகிவிட்டேன் என்று புலம்பி வருந்தினார். சுக்ரீவா, நான் ராஜகுலத்தில் பிறந்தும் என் மனைவியை காப்பாற்ற முடியாமல் இவ்வளவு துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். மக்கள் அனைவரும் என்னை பழிதூற்றுவார்களே, நான் என்ன செய்வேன் என்று புலம்பி அழுதார். சுக்ரீவன், தங்களின் தேவி எங்கிருந்தாலும் தங்களிடம் சேர்ப்பேன், தாங்கள் மனம் தளர வேண்டாம் என்றான். அனுமன் ராமரிடம், பெருமானே, தாங்கள் வருந்த வேண்டாம். நாம் வாலியை வென்றுவிட்டால் கிஷ்கிந்தையில் உள்ள மற்ற வானரங்களும் நம் வசமாகி விடுவர். பிறகு நாம் விரைவில் ராவணனை கொன்று சீதையை மீட்டுவிடலாம் என்றான். சுக்ரீவன் அனுமனின் சொற்களை கேட்டு ராமர் சமாதானமானார். ஆதலால் வாலியிடம் சண்டையை நாம் நாளை வைத்துக் கொள்ளலாம் என்றான் அனுமன். ராமரும் அனுமனின் யோசனையை ஏற்றுக்கொண்டார். எல்லோரும் அந்த சோலையில் ஓய்வெடுத்தனர். பிறகு அனைவரும் கிஷ்கிந்தை நோக்கி பயணம் செய்தனர். அங்கு அவர்கள் ஒரு சோலையில் தங்கினார்கள். ராமர் சுக்ரீவனை அழைத்து, சுக்ரீவா, நீ வாலியை சண்டைக்கு அழைத்து வா, பிறகு நான் வாலியை வதைப்பேன் என்றார். சுக்ரீவனுக்கு வாலியிடம் போர் செய்ய தைரியமில்லை என்றாலும் ராமனின் கட்டளையை ஏற்றுக்கொண்டான். பிறகு சுக்ரீவன், வாலி, எங்கே இருக்கிறாய்? தைரியம் இருந்தால் என்னுடன் வந்து போரிடு, உன்னை இன்று நான் கொல்வேன் என்று கூக்குரலிட்டு அழைத்தான். அப்போது வாலி அரண்மனையில் பஞ்சனையில் படுத்திருந்தான். சுக்ரீவனின் குரலை கேட்டு சிங்கம் போல் கர்ஜித்துக் கொண்டு எழுந்தான். பிறகு தான் தெரிந்தது அந்த குரல் சுக்ரீவனின் குரல் என்று. தனக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்த சுக்ரீவன் இன்று தன்னை சண்டைக்கு அழைப்பதை நினைத்து ஏளனமாக சிரித்தான் வாலி. பின் அவன் கோபத்தில் அரக்கன் போல் படுக்கையிலிருந்து எழுந்தான். அவன் படுக்கையிலிருந்து எழுந்த வேகத்தில் மரங்கள் மலைகள் எல்லாம் ஆடின. பிறகு வருகிறேன் வருகிறேன் என்று கூறிக்கொண்டு வெளியே வந்தான். அப்போது வாலியின் மனைவி தாரை போக வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினாள். வாலி மனைவியிடம், ஒரு செயலில் வெற்றி பெறப் போகும்போது மனைவி தடுத்தால் அச்செயல் நிறைவேறாது என்பது காலங்காலமாய் பின்பற்றி வரும் நம்பிக்கை என்பதை தெரிந்தும் எதற்காக என்னை தடுக்கிறாய் என்று கேட்டான். என்னை தடுக்காதே, நான் உடனே சென்று சுக்ரீவனை கொன்று வருகிறேன் என்றான் வாலி. தாரையோ வாலியிடம், மன்னவரே, தங்களை பார்த்து ஓடி ஒளிந்த சுக்ரீவன் இன்று தங்களை எதிர்த்து நிற்கிறான் என்றால் அவனுக்கு புதுமையாக வந்த வலிமை அல்ல, அவனுக்கு துணையாக யாரோ இருக்கிறார்கள் என்று அர்த்தம் என்றாள். அதற்கு வாலி, பெண்ணே, அனைத்து உலகங்களும் ஒன்று திரண்டு வந்தாலும் யாராலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டுமின்றி என்னை யார் எதிர்த்தாலும் அவர்களிடம் உள்ள பாதி வலிமையும் வரமும் என்னிடம் சேரும்படி வரத்தினை பெற்றுள்ளேன். ஆகையால் என்னை எதிர்க்க எவராலும் முடியாது. அதனால் நீ பயம் கொள்ள வேண்டாம் என்றான். மன்னா, சுக்ரீவனுக்கு துணையாக ராமன் என்பவர் வந்துள்ளதாக நம் அன்புக்குரியவர்கள் கூறினார்கள். அவரை வெல்ல எவராலும் முடியாது. ஆகையால் தாங்கள் செல்ல வேண்டாம் என்றாள் தாரை. நீ என்ன சொல்கிறாய்? ராமர் சுக்ரீவனுடன் உறவு கொண்டு உள்ளாரா? ராமர் அறவழியில் நடப்பவர். ஒருவேளை ராமர் சுக்ரீவனுடன் இருந்தால் ராமருக்கு கிடைக்கப் போகும் பலன்தான் என்ன? தன் தாயின் கட்டளையால் நாட்டை தம்பி பரதனுக்கு தந்துவிட்டு ராமர் வனம் வந்துள்ளார். உலகையே எதிர்த்து நின்றாலும் வெற்றி பெறுபவர் ராமன். அவர் கையில் இருக்கும் கோதண்டம் அவருக்கு பெரிதும் துணையாக உள்ளது.
அவருக்கு உறுதுணையாக அவரின் தம்பி லட்சுமணர் உள்ளார். இதற்கு மேல் அவருக்கு வேறென்ன துணை வேண்டும்? அவர் சூரிய குலத்தவர், நாம் வானரங்கள். அதுவும் சுக்ரீவனிடம் ஏன் அவர் நட்பு கொள்ள வேண்டும்? தம் தம்பிகள் மீது மிகவும் அன்பு கொண்ட அத்தகைய ராமர் எங்களின் சண்டைக்கு இடையில் வருவாரா? நிச்சயம் வரமாட்டார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராமரை தவறாக எண்ணிவிடாதே. நான் சீக்கிரம் சென்று சுக்ரீவனின் உயிரை எடுத்துவிட்டு வருகிறேன் என்று மனைவி தாரையிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டார். தாரை இதற்கு மேல் இவரிடம் பேசி ஒரு பயனும் இல்லை என்று நினைத்து அமைதியாக இருந்தாள். வாலி தன் தம்பி சுக்ரீவனை தேடிக்கொண்டு சோலைக்கு அருகில் உள்ள மலைக்கு வந்தான். அங்கு சுக்ரீவன் வாலிக்காக காத்து கொண்டிருந்தான். பிறகு இருவரும் சண்டையிடத் தொடங்கினர். ஓரிடத்தில் சண்டையிடாமல் சுழன்று சுழன்று எல்லா இடத்திலும் சண்டையிட்டார்கள். ராமர் லட்சுமணனிடம், தம்பி பார்த்தாயா, இருவரும் இரு சிங்கங்கள் போல கர்ஜித்துக் கொண்டு சண்டை போடுகிறார்கள் என்றார். ஆனால் லட்சுமணர், அண்ணனை காத்து துணை புரிவதே தம்பியின் கடமையாகும். ஆனால் இங்கு அண்ணன் தம்பி இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி மனம் வருந்தினான். அதற்கு ராமரோ, தம்பி லட்சுமணா, தம்பி பரதனை போல் உயர்ந்த பண்புடையவர் எவரேனும் உள்ளார்களா? ஆனால் இவர்கள் புரிதல் பொறுமையின்றி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர்களின் சண்டை வெகு நேரம் நடந்தது. வாலியால் சுக்ரீவனுக்கு மிகுந்த அடிபட்டது. பிறகு சுக்ரீவன் ராமரிடம் வந்து, பெருமானே, நான் என்ன தவறு செய்தேன்? அண்ணன் வாலி என்னை அடித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் தாங்கள் ஒன்றும் செய்யாமல் அமைதியாகவே உள்ளீர்கள் என்று வலி தாங்க முடியாமல் கேட்டான். இதற்கு ராமரோ, தம்பி சுக்ரீவா, எனக்கு உங்கள் இருவர்களில் யார் வாலி யார் சுக்ரீவன் என்ற வேற்றுமை தெரியவில்லை. அதனால் தான் நான் பாணத்தை தொடுக்காமல் அமைதியாக இருந்தேன் என்றார். இந்த பூமாலையை நீ அணிந்து கொண்டு சண்டையிடு. இந்த பூமாலை உனக்கு வெற்றி மாலையாக அமையும். நான் எளிதாக வேற்றுமை அறிந்து வாலியை வதம் செய்வேன் என்றார். சுக்ரீவன் பூமாலையை வாங்கி கழுத்தில் போட்டுக்கொண்டு மறுபடியும் வாலியுடன் சண்டையிட சென்றான். மறுபடியும் தன்னிடம் சுக்ரீவன் சண்டையிட வருவதை கண்ட வாலி மிகவும் கோபமடைந்தான். அதனால் சுக்ரீவனை பலமாக அடித்தான். வாலியின் பலமான அடியால் சுக்ரீவன் உயிர் போகும் நிலைக்கு வந்தான். அப்போது ராமர் ஒரு மரத்தின் மறைவில் நின்று கொண்டு வாலியை நோக்கி பாணத்தை பூட்டிக் கொண்டிருந்தார். சுக்ரீவன் என்ன செய்வதென்று திகைத்து நின்றான். அப்போது வாலி சுக்ரீவனை பார்த்து, இப்போதே உன்னை கொன்று விடுகிறேன் என்று சொல்லி சுக்ரீவனை தன் தலைக்கு மேலே தூக்கினான். அப்போது ராமர் வாலியை நோக்கி பாணத்தை எய்தினார். ராமனின் பாணம் வாலியின் மார்பில் பாய்ந்தது. வாலி மயங்கி கீழே விழுந்தான். பிறகு சிறிது மயக்கம் தெளிந்த வாலி தன் மார்பில் அம்பு துளைத்ததை பார்த்து மிகவும் கோபமுற்றான். வாலி கோபத்தில், என் மீது அம்பு எய்தியவரை நான் உயிரோடு விடமாட்டேன், இவ்வுலகை அழிப்பேன் என்று உரைத்தான். பிறகு வாலி என் மீது அம்பை தொடுத்தவர் யாராக இருப்பார்கள்? தேவர்களாக இருப்பார்களா? ஆனால் தேவர்களுக்கு இந்த அளவுக்கு வலிமை உள்ளதா என்று எண்ணினான். வாலி தன் மார்பில் பாய்ந்த அம்பை எடுக்க முயற்சித்தான். எவ்வளவு முயன்றும் அந்த அம்பை அவனால் வெளிக்கொண்டு வர முடியவில்லை. இதனால் அவன் மனம் வருந்தினான். அவன் கோபத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் சிரித்தான். அவன் மார்பிலிருந்து ரத்தம் ஆறு போல் பெருகியது.
இதனை பார்த்து கொண்டிருந்த சுக்ரீவன் அண்ணன் மீது கொண்ட பாசத்தில் அழுது கீழே விழுந்தான். பிறகு வாலி தன் மார்பின் மீது பாய்ந்த அம்பில் உள்ள பெயரை பார்த்தான். அதில் ராம் என எழுதப்பட்டிருந்தது. இதனை பார்த்த வாலி மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். தரும நெறியில் நடக்கும் ராமனாய் செயலை செய்தது. தாரையிடம் ராமனை பற்றி பெருமையாக பேசி அவளை கடிந்துவிட்டு வந்தேனே என்று நினைத்து ஏளனமாக சிரித்தான். ரகு குலத்தில் பிறந்த ராமர் தவறே செய்யாத என் மீது அம்பு எய்தியது எதற்காக? தசரதரின் புதல்வர் ராமர் நீதி நெறி தவறலாமா? ராமனின் இந்த செய்கையை பார்த்து ஏளனமாக சிரித்தான். பிறகு அம்பு வந்த திசையை உற்று பார்த்தான். ராமர் வாலியை நோக்கி வந்து கொண்டிருந்தார். வாலி முன் ராமர் வந்து நின்றார். ஒளி வீசும் தோற்றத்தோடும் கையில் வில் ஏந்தி வந்த ராமரை பார்த்தான் வாலி. மிகவும் கோபம் கொண்ட வாலி ராமரிடம், என் மீது அம்பை எதற்காக துளைத்தாய்? நான் உனக்கு என்ன தவறு செய்தேன்? எல்லோருக்கும் தீமையை அகற்றி நன்மை செய்யும் நீ எனக்கு இத்தகைய தீங்கு விளைவிக்க காரணம் என்ன? ராமா, வாய்மையும் மரபையும் காக்கும் தசரதனின் புதல்வனா நீ? ராகவா, உத்தம குணமிக்க பரதனின் அண்ணனா நீ? வசிஷ்ட முனிவரிடம் கற்ற கல்வியை நீ மறந்துவிட்டாயா? அரக்கர்களை அழித்து முனிவர்களை காத்தாய். என்னை அழித்து நீ யாரை காக்கப் போகிறாய்? அன்னம் போன்ற உன் மனைவி சீதாதேவியை பிரிந்த பிறகு உனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லையா? ஓர் அரக்கன் உன் மனைவியை கவர்ந்து சென்றதால் குரங்கினத்தின் அரசனாகிய என்னை வதம் செய்வதா? ராமா, உன்னிடத்தில் இருந்த அன்பும் பாசமும் எங்கே போனது? வேந்தனே, நாட்டை உன் தம்பி பரதனுக்கு கொடுத்துவிட்டு இக்கானகத்துக்கு வந்த நீ என்னை கொன்றுவிட்டு அரசை தம்பி சுக்கிரீவனிடம் கொடுக்கத்தான் இவ்வாறு செய்தாயா? ஓர் உயிரை காக்கும் நீ ஓர் உயிரை எடுப்பது அதர்மத்திற்கு சமமாகும். எந்த ஒரு வீரனும் பின் நின்று அம்பு எய்த மாட்டான். இதிலிருந்து தெரிகிறது நீ எத்தகைய வீரன் என்று. இன்று நீ அறநெறிப்படி நடக்கவில்லை. சுக்கிரீவன் அழைத்ததால் இங்கு வந்து சண்டையிட்டுக் கொண்டிருந்த என்னை இக்கதிக்கு ஆளாக்கிவிட்டாய். இது உனக்கு நியாயமாப்படுகிறதா? நீ என்னை கொன்று என்ன சாதிக்கப் போகிறாய்? நேருக்கு நேர் என்னிடம் சண்டை போடாமல் பின் நின்று என் மீது அம்பு எய்திய உன்னை மக்கள் பாராட்டுவார்களா? இல்லை தூற்றுவார்களா? நீ வில்வித்தையில் சிறந்தவன் என்று கூறுகிறார்கள். நீ பின் நின்று அம்பு எய்துவதுதான் உன் வில்வித்தையின் சிறப்பா என்று கேட்டான் வாலி.